என்னோட வாழ்க்கையில சின்னதா தான் இருந்தது. ஆனா அது வந்து இப்ப சரியா இருக்கு. சிஸ்டர் சொன்னதுக்கு ஏத்த மாதிரி. எப்படின்னா, என் தங்க வந்து போன் பண்ணாங்க. அவ ஒரு ஐம்பது வயசுக்கு ஆயிருக்கு, ஒரு நர்ஸா வேலை பாக்குறா. ரொம்ப படுத்துட்டு இருந்தாங்க. படுத்துட்டு கால் வலிக்குது, தலை வலிக்குதுன்னு சொல்லி அவங்களோட கஷ்டத்தை எல்லாம் சொல்லிட்டு இருக்கையில, ஆஹ் இந்த இந்த அவன் நர்ஸா இருக்கிறதுனால அவன் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கா. இந்த வயசுல இப்படி நடக்கும், இந்த வயசுல இப்படி இருக்கும்னு சொல்றப்ப என்னை அறியாமையே, ஆமா ஆமா உனக்கு ஐம்பத்தோரு வயசு ஆயிடுச்சுல்ல, அப்ப இதெல்லாம் வரும், ஆஹ் பிபி ஏறும் அப்படின்னு சொல்லிட்டேன். அவ சொல்லிட்டே வந்த வேகத்துக்கு எனக்கும் அந்த கட்டுப்பட்டு சொல்லிட்டப்ப எனக்கு ஹோலி ஸ்பிரிட் உணர்த்துன மாதிரி, ஐயோ இல்ல, இது இது வந்து உலகத்துல சொல்றது, இந்த வயசுக்கு இப்படி வரும்ன்றது அப்படின்ட்டு அவள்கிட்ட அப்படியே ஸ்டா நிப்பாட்டு நிப்பாட்டு தேவி, ஸ்டாப் பண்ணு, நான் இப்போ ஒரு வார்த்தையை சொல்றேன் பாரு, நீ அமைதியா இரு, இந்த மாதிரி சொல்லாத, நீ படிச்சதெல்லாம் சொல்லாத, நர்சிங்ல படிச்சதெல்லாம் இது நடக்கும் நடக்கும்ன்றதெல்லாம் சொல்லாத, நீ ஸ்டாப் பண்ணிட்டு நான் சொல்றத அமைதியா கேளு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கண்ணை மூடி அவள் வந்து one Peter two twenty four அந்த வார்த்தையை அறிக்கையிட்டு அவளுக்கு ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் அவளுக்கு அந்த பெண்களுக்குரிய அந்த மாதாந்திர வலிகள் எல்லாமே அவளுக்கு அந்த அப்புறம் சரியா போச்சு. அதுதான் நம்மளோட நாவை வந்து உன்னிப்பா கவனிக்கிறோம். ஆனா தவறுனா கூட அந்த இடத்துல ஹோலி ஸ்பிரிட் வந்து நம்மளோட தவறை உணர்த்தி சரியான இறைவார்த்தையை அந்த இடத்துல ஞாபகப்படுத்தி சொல்ல வச்சிடறோம். கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. Glory to Jesus. ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஆவியானவர் வழியாக அந்த இறை வார்த்தைகளை வெளிப்படுத்தி, அதே நேரம் அவங்க சொன்ன அந்த தவறுல இருந்து அவங்க அவங்க அந்த ஆஹ் உலகப்படியான காரியங்கள்ல இருந்து என்ன செய்யுதுன்னு சொன்னதுல இருந்து தடுத்து ஆட்கொண்டதற்காகவும் இந்த இறை வார்த்தை எடுத்து சொல்லி அவர்களை அவர்களுடைய அந்த வழியிலிருந்து சுகம் பெற நீங்கள் உதவியதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord, sister. Thank you. Praise the Lord, sister Vimala. Praise the Lord. ஆ சொல்லுங்க சிஸ்டர். Praise the Lord. நீங்க பேசுறது கேட்கல, பேசுறீங்களா sister Vimala? Ah
Ah praise the Lord.
Ah praise Lord sister, சொல்லுங்க.
எனக்கு வந்து அந்த இது போன வாரம் பிரேயர்ல கலந்து கொண்டதுல இருந்து எனக்கு இந்த சனிக்கிழமை வரைக்குமே என் உடல்நிலை நல்லா இருந்தது.
கழிஞ்ச திங்கள் வந்து நான் பிரேயர்ல கலந்து கொண்டேன். அப்போது எனக்கு ரொம்பவே முடியாம இருந்தது உடல்நிலை. உடல்நிலைன்னா எனக்கு சுகர் உண்டு, ப்ரெஷர் உண்டு, எனக்கு கிட்னி பிரச்சனை, இந்த இது கிரியாட்டின் அளவு அதிகமாயிருக்கு. அப்ப டாக்டர் எப்பவுமே சொல்லுவாரு, உங்களுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணணும் டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லுவாரு. நான் சொல்லுவேன், தேவன் எனக்கு டயாலிசிஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு எனக்கு தர மாட்டாரு, என்னை பாதுகாப்பாருன்னு சொல்லிட்டு நான் இப்ப வந்து ரெண்டு மாசம் ஆகுது, மூணு மாசம் ஆகுது, நான் செக்கப்புக்கும் போகல. ஆனா மருந்து அவர் எழுதி அந்த மருந்தை நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். போன வாரம் தான் நான் இந்த ப்ரேயர்ல அட்டன் பண்ணினேன். என்னன்னு சொன்னா எனக்கு இது செல்லுல அட்டன் பண்ண தெரியாது, அதை எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு தெரியாது. என் மகன் இருந்ததுனால போன வாரம் சிஸ்டரை அனுப்புனாங்க ப்ரேயர் வாங்கன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணினேன். ஒரு வாரம் நல்லா இருந்துச்சு, சனிக்கிழமை வரைக்கும் நல்லா இருந்தேன். நேற்றைய மத்தியானம் வந்து வீட்டுல வேலை முடிச்சுட்டு படுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப முடியாம ஆயிட்டது. ரொம்ப முடிய அப்படின்னா ஒரு மாதிரி வெப்ராளம் போல கை காலெல்லாம் தளர்ந்து வேர்த்து கொட்டி ரொம்ப முடியாம அப்படியே படுத்துட்டேன். இன்னைக்கு காலையில வரைக்கும் அந்த இது இறை வார்த்தை தான் சொல்லுண்டு, இயேசுவின் காயங்களாலும் தழும்புகளாலும் நான் குணம் குணமடைந்ததற்கு நன்றி நன்றின்னு சொல்லி சொல்லுண்டே படுத்திருந்தேன். அப்புறம் காலையில எந்திரிச்சு என்னுடைய வேலைகளை கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப எனக்கு செய்ய முடியல, கொஞ்சம் கொஞ்சம், ஆனா இருந்ததுக்கு கடவுளுக்கு கிருபையினால எனக்கு கடவுள் என்ன பலப்படுத்த வச்சிருக்காரு, அதற்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. உங்களுடைய நம்பிக்கை, விசுவாசம், ஆண்டவர் என்னை சுகப்படுத்துவார் அப்படிங்கிற அந்த உறுதி, உறுதியோட அந்த நம்பிக்கையோட நீங்க செயல்பட்டதுனால உங்களுக்கு எல்லா வியாதியிலிருந்தும் ஆண்டவர் சுகம் கொடுத்திருக்கிறார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Glory to Jesus.
நன்றி நன்றி
Thank you, Jesus. Praise the Lord. Praise the Lord, sister.
நன்றி.
Thank you. Sir Ramkumar. Praise Lord, brother Ramkumar. Praise Lord.
Brother, எங்க க- கத்தார் சர்ச்ல வந்து புனித பயணம் போனாங்க பே- இதுக்கு பஹ்ரைனுக்கு கத்தீட்ரலுக்கு. அப்ப என்னால போக முடியல, எனக்கு கண்ணு ப்ராப்ளம் இருந்து, அப்புறம் குழந்தைங்களுக்கு எனக்கு லீவு எல்லாம் இருந்து இஷ்யூஸ் இருந்ததுனால நான் போக முடியல. சரி, நாங்க வந்து மூணு நாள் ஈது லீவ் இருக்கும்போது நாங்க கார்லயே போயிடலாம் அப்படின்ட்டு நாங்க ப- பஹ்ரைன் போனோம் கத்தீட்ரலுக்கு. கரெக்டா அன்னைக்கு நாங்க போகும்போது அதே மாதிரி பில்கிரிம், இன்னொரு தமிழ் மாசம் அங்க இல்ல, ஆனா பில்கிரிம் இதே மாதிரி அபுதாபில இருந்து ஒரு குரூப் பில்கிரிம் வந்து அதே பில்கிரிம் அந்த பண்ற எல்லா ப்ரொசீஜரும் வந்து பண்ணாங்க. அதை நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. அது கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. நீங்க போக முடியாம இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலையும் அடுத்து நீங்க போகும்போது நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பில்கிரிமேஜ் என்னென்ன நடக்குதோ அது எந்த வழிபாடு எல்லாத்துலயும் நீங்க கலந்துக்கிட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord. Thank you, Jesus. Glory to Jesus. கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? சாட்சி வேற இல்லைன்னா நம்ம ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்லலாம். Praise Lord brother.